ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
லண்டனில் இந்தியர் ஒருவர் நடத்தி வரும் உணவகத்திற்குள் புகுந்து முகமூடி கும்பல் தீ வைத்ததில் 5 பேர் காயமடைந்தனர். இரவு 9 மணி அளவில் வாடிக்கையாளர்களால் உணவகம் நிரம்பியிருந்த போது திடீரென உள்ளே புகுந்த 3 நபர்கள் அங்கிருந்தவர்கள் சுதாரிப்பதற்குள் தரையில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்ததாக கூறப்படுகிறது. தீ மளமளவென பரவியதால் அங்கிருந்த ஊழியர்களும் வாடிக்கையாளர்களும் தலைதெறிக்க வெளியே ஓடி வந்தனர். 3 பெண்கள் உள்பட 5 பேருக்கு தீக்காயம் ஏற்பட்ட நிலையில் அவர்களில் 2 பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். இது தொடர்பாக 15 வயது சிறுவன் உள்பட 2 பேரை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.